சிவாய நம. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பழமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, இந்த சிவன் கோயில் யார் கட்டினதுன்னா நம்ம சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ரொம்ப பழமையான சிவன் கோயில். ஏற்கனவே நம்ம இந்த சிவன் கோயில் வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னே இந்த சுவாமி வந்து நம்ம சிவன் பாதத்தில் போட்டிருக்கோம், விஜய் தமிழ்லேயும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி இந்த சுவாமிக்கு நம்ம எண்ணெய் கொண்டு வந்திருக்கோம். இந்த சுவாமிக்கு நம்ம எண்ணெய் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த சுவாமி வந்து எங்கே இருக்குன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து செய்யார்
வந்தவாசி செல்லும் வழியில் ஆக்கூர் கூட்டு ரோடு.
வந்தவாசி போகிற வழியில் ஆக்கூர் கூட்டுரோடு, ஆக்கூர் கூட்டுரோட்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்தோமா ஏரிக்கரை ஒட்டில் தாங்க இந்த சுவாமி இருக்குது.
இது
இங்கே வந்து 2 சிவலிங்கம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு சிவலிங்கம் இருக்குது. சுவாமி உள்ளே அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்காருங்க. வாங்க நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஐயா வாங்க ஐயா. இப்போது இந்த சுவாமி இப்படி வாங்க, முன்ன வாங்க. இந்த சுவாமி இது வரைக்கும் நீங்கள் எங்கன்னா இது மாதிரி பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, நான் எங்கள் அக்கா ஊர் ஆக்கூர், அங்கே வந்துக்கிறேன், அந்த கூட்டுரோடில் வந்துக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் நான் இந்த பக்கம் வரல, இப்போ தான் வரேன் நான். ஆனால்
ரெண்டாவது வந்து நம்ம சாமி வந்து வீடியோ எடுத்துருப்பாரு. இது பாருங்க, இது எல்லாம் வந்து நம்ம நாகம் இருக்கிறதுங்க இல்லைங்களா?
இங்கே பாருங்க, நாகம்
நாகம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி
லிங்கத்தை இந்த நாகம் வேப்ப மரத்தினுடைய வேருங்க தான் வந்து நாகமாக படம் எடுத்து அங்கங்கே நாகமாக இருக்குது. நாகலிங்கேஸ்வரர் பாதுகாத்து கொண்டு இருக்கிறது இங்கே.
ரெண்டாவது வந்து இந்த சுவாமிக்கு வந்து கட்டுப்பணியாக எப்படி கட்டியிருக்காங்கன்னா, கீழே வந்து அது கீழே வந்து கடைக்கால் பேசுன்றது வந்து கருங்கல்லில் தான் போட்டிருக்காங்க. ஆமாங்க, கருங்கல்லில் வந்து நம்ம பழைய காலத்து மெத்தடு தான் கீழே வச்சு பிரம்மாண்டமாக வந்து கட்டளை இதுவும் போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த கற்கள் வந்து அப்படியே அடுக்கி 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 கட்டியிருக்காங்க. ஐயா, இது எவ்வளோ இன்ச்சு இருக்குன்னு சொன்னீங்க நீங்கள்?
ஐயா ஒரு 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அகலம், நீட்டு வந்து ஒரு 1.25 அடிங்க ஐயா.
ஆ ஆ
செங்கல்.
செங்கல் 1.25 அடி இருக்கும். பார்த்துங்க. சிவாய நம. எப்படி இருக்கு பாருங்க இங்கே வேலைங்க. பிரம்மாண்டமான கோவிலுங்க. இன்னைக்கு இந்த கோவில் இருக்கிறதுக்கு காரணமே நம்மளும் ஒரு பங்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இது மாதிரி பழமையான கோவில்கள்லாம் நம்ம போகிறது கிடையாது. போகாத விடவே தான் இன்றைக்கி சுவாமி இப்படியெல்லாம் இருக்காருன்றது அதை நம்மளும் ஒரு பங்கு ஏற்றுக்கணுங்க ஐயா. ஆமாங்க, அதை மறைச்சி எல்லாம் சொல்லக்கூடாது, உண்மை அதுதான். நம்ம ஏற்கனவே இந்த சுவாமி மாதிரி பழமையான கோவிலெல்லாம் நம்ம பார்த்து கிட்ட நின்று இந்த சுவாமியெல்லாம் நம்ம எப்படி இந்த இது மாதிரி செதலாம் அழியாததுக்கு முன்னே நம்ம ரெடி பண்ணியிருந்தோமா இன்றைக்கி இந்த கோவில்ன்றது அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். இன்றைக்கி சுவாமி இப்படி தான் இருக்கார். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த சுவாமி. ரெண்டாவது அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இங்கே சுவாமி கருவறைக்குள்ளே இருக்கார். நந்தி அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கார். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கெல்லாம் வரணுங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு பழமையான கோவில் இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. எங்கள் அப்பா ஈசன் சிவபெருமான் எப்படி இருக்கார் பாருங்கள். சிவாய நம. விரைவில் இந்த சுவாமி வந்து கட்டுப்பணிக்கு வரணுங்க. ஏன்னா இது எதனால் இந்த கோவில் நிற்குதுன்றதை நாங்கள் ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னே நம்ம வந்து கேட்கும்போது இந்த கோவிலுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டதுக்கு அப்போவே நாங்கள் அங்கே இருக்கிற சுவாமி வந்து பிரதிஷ்டைக்கு கேட்டிருந்தோம். இந்த ரெண்டு சாமியும் வந்து பக்கத்தில் வச்சு பிரதிஷ்டை பண்ணலான்ட்டு நம்ம கேட்டிருந்தோம். கேட்கும்போது இது வந்து ரெண்டு ஊர் பிரச்சனையில் இருக்குது, சட்டில் இருக்குது சுவாமின்றதுனால இந்த சுவாமி கட்டாத அப்படியே இருக்குது. ரெண்டு ஊருக்காரர் சேர்ந்து இந்த கோவிலை விரைவில் சாமியை வந்து வெளிப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கோவில் வந்து அவ்வளோ பழமையான கோவில். நம்ம சோழர் காலத்தில் மன்னர்கள் கட்டின பழமையான கோவிலெல்லாம் இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. இந்த சாமியெல்லாம் வந்து மீட்டு எடுத்து நம்ம மறுபடியும் சாமி வழிபாட்டுக்கு வரணுங்க. முதல்ல வழிபாட்டுக்கு வரணுன்னா நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு நாள் லீவ் எடுத்து கண்டிப்பாக வந்து இது மாதிரி பழமையான சிவலிங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். இது மாதிரி பழமையான சிவன் கோயில் நிறைய இடத்துல இருக்குது. நம்ம விஜய் தமிழில் கண்டிப்பாக வருங்க. சிவன் பாதத்தை நம்ம எல்லாரும் வணங்குவோம். சிவாய நம்ம சாமி ட்ரை பண்ணுவோம், பேசி பார்ப்போம். கண்டிப்பாக சரின்னு சொன்னாங்கன்னா சாமி வந்து நம்ம அரண் பண்ணி அறக்கட்டளை மூலிமா பேசி இரண்டு சிவலிங்கத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு சாமி பிரதிஷ்டைக்கு நம்ம கேட்டு பார்ப்போம். சிவாய நம.
பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். நெத்தியில வெள்ளை வெள்ளையா விபூதி பூசி புண்ணியம் இல்ல, இங்கேயும் வெள்ளையா இருக்கணும்டா. முத்துநாதன் வந்தானா எப்படி மைப்பொதி.